எல்லாருக்கும் வணக்கம்.
வர்ற 29th அன்னைக்கு சூர்யாவோட சாட்டர்டே. தியேட்டர்ல போய் ஜாலியா பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம், சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா. ஓகேயா? இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட். அதனாலதான் சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது.
யாருல அந்த சூர்யா?
S.J சூர்யா ஒரு படத்துக்குள்ள போறான் அப்படின்னா அது அப்கோர்ஸ் எல்லாருக்கும் பணம் வேணும், அது பணத்துக்காக மட்டும் இருக்காது அப்படின்றது எனக்கு ஒண்ணு. அதை மீறி இறைவனும் கரெக்டா நல்ல நல்ல படங்களா எனக்கு பிளஸ் பண்ணிட்டு வரான். அந்த கதை தான் எனக்கு இந்த படத்தை நான் ஒத்துக்கிறதுக்கான மெயின் ஃபர்ஸ்ட் சோர்ஸ். வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் கோவப்படுவோம், அது சனிக்கிழமைன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக முடிவு பண்றாரு. ஸோ இந்த கதையில ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம், சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா. ஓகேயா? இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட். அதனாலதான் சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது.
அந்த பாசிட்டிவிட்டி, ஏதோ படம் வந்து கோவத்தை பத்தியா இருந்தாலுமே இந்த படத்துல நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கு. ஸோ நம்ம நானி சாரை வந்து நம்ம வந்து ஈயா பார்த்துருக்கோம், ஒரு புராண கால ஒரு ஹீரோவா பார்த்துருக்கோம் நம்ம, அப்புறம் ஒரு கிரிக்கெட் எந்தூசியாஸ்டா பார்த்துருக்கோம். இதுல ஒரு வேறு அவதாரமா வராரு அவரு. ஸோ எப்பவுமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற ஒரு ஆக்டர் சூஸ் பண்ற படங்கள் ரொம்ப அழகா இருக்கும். நம்மளுக்குமே ஆஸ் அன் ஆடியன்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அடுத்து S.J சூர்யா சாரோட ஒரு மேட் கிரியேட்டிவிட்டி நம்ம எல்லாருக்கும் தெரியும். As a director, as an actor, அவர் எதுல கை வச்சாலுமே அதுல ஏதோ ஒரு மேட்னஸ், ஒரு பரபரப்பு, ஒரு வெறித்தனம் ஏதோ ஒன்று இருக்கும். இதுலயும் அது கண்டிப்பா இருக்கும். எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ரொம்ப அழகான, ரொம்ப டேலண்டடான பெண்கள், ரெண்டு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் இந்த படத்துல இருக்குங்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு.
Naan Mahaan Illa and all these kind of films, whenever I see, whenever I think about this idea, it reminds me a lot of beautiful Tamil films which I was really inspired with, and I feel that kind of an emotion, that kind of a basic emotion, very simple action film, I think we've been missing in this generation.
So Saripoda Shanivaram, அது தெலுங்குல சூர்யா சாட்டர்டே, அது சொல்லி சொல்லி எனக்கு அது அப்படியே practice.
I hope this movie reaches to everybody and Hyderabad மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அது வந்து மக்களை ரீச் ஆகணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
வர்ற 29th அன்னைக்கு சூர்யாவோட சாட்டர்டே.
தியேட்டர்ல போய் ஜாலியா பாருங்க.
நெகட்டிவ் ரோலே ரொம்ப செலிப்ரேட் பண்ற அளவுக்கு இருக்கிறதுனால I am not missing out anything. Hard ஒர்க்கையும் smart ஒர்க்கையும் சேர்த்து பண்ண தெரிஞ்ச ஒரு ப்ரோ ஆக்டர் நானி சார் தான் நான் அவற்றை பார்த்தது.
Thank you.